Hello guys, welcome to Amma's Kai Ruchi. இன்றைக்கி நம்ம தரமான டேஸ்ட்டில் தரமான கரண்டி ஆம்லெட் தாங்க செய்ய போகிறோம். ரைஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது சொர்க்கமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையோட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். இப்போ அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து முட்டையோட பீட் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி கரண்டியை வச்சுக்கலாம். சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பீட் பண்ணி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தரமான கரண்டி ஆம்லெட் ரெடி. டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.